நடத்துகிற தொழில் தடைகளும் பண நஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு விடை வேணும்னு கேட்டு வந்தவன் கால் கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி. அல்லது என் தொழிலுக்கு வேற யாராவது எதுவும் பண்ணி இருக்கிறாங்களா? பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்? சாமி அவ வேண்டாம், எனக்கு வேற கல்யாணம் முடிச்சு வைங்க சாமி, நான் உனக்கு முடிச்சு வைப்பேன் சத்தியம். ஓ, கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் நிறைய வைப்பாட்டிக்கு பணம் கொடுத்துட்டான். சரி விடு, 100 தான் கால் இருக்கும். நடத்துகிற தொழில் தடைகளும் பண நஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு விடை வேணும்னு கேட்டு வந்தவன் கால் என்னப்பா தொழிலே? கால் விட்டு வரலாம். இந்த ஊரு உனக்கு எந்த ஊருக்கா? எந்த ஊரு? திண்டுக்கல் நல்ல ஊரு தான். இன்னொரு தடவை கால் விட்டு வரலாம். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி, கசிந்துருகும் மனதினிலே இணைந்துருகும் மகமாரி, வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள், வேண்டுவரம் தந்திடுவாள் குல தெய்வம் மாகாளி. மாகாளி அம்மன் எங்க இருக்குப்பா? கால் விட்டு வரலாம். அமைதியா இருங்க எல்லாரும்.
அமைதி அமைதி.
என்னைய பேச விடாம ஆக்காதீங்க, அமைதியா இருங்க.
சாமி சொல்ல கேட்கல, நீ பேக் விட்டு போறா.
கண்கள் என்றால் கண்ணபுரம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பே பல வாகனங்களால் மனவேதனையும் நஷ்டமும் சில வண்டிகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வருமோ என்ற மனப்பயமும் ஏற்பட்டது. இவைகள் இயற்கையா நடந்துச்சா அல்லது என் தொழிலுக்கு வேற யாராவது எதுவும் பண்ணியிருக்கிறாங்களா என்ற சந்தேக மனப்பான்மை உன் மனதில் உண்டு. ஆனா பழனிமலை முருகப்பெருமானுடைய அருள் கடாட்சம் உனக்கு இருந்த காரணத்தினால் உன் உயிருக்கு ஆபத்தில்லாமல் நீ காப்பாற்றப்பட்டாய். கால் வந்துட்டுவா. அமைதியா இருங்க. இப்ப அந்த கார்ட்லெஸ் மைக் ஒரு 4 மைக் வாங்குங்க. ஆமா, அதனால இந்த தொழில் இருக்கக்கூடிய நஷ்டத்துக்கு காரணம் மாந்திரிகத்தால் இடைஞ்சல் நடந்தது உண்மைதான். அதை நீக்கி தாரேன். இப்ப இருக்கக்கூடிய கடன்கள் ரொம்ப இருக்கு, அவைகளையும் தீர்த்து தரணும். பேங்க் சம்பந்தமாக லோன் அதிகம் இருக்கு, அதையும் மீட்டி தரணும். சில வண்டிகளை மீட்ட முடியாத வேதனை இருக்கு, அவைகளையும் சரியாக்கி தரணும். வீட்டுல ஒருவருடைய உடல்நிலை சரியில்லாத நிலை தோன்றும், அதுக்கு மாத்தி தரணும். அதே மாதிரி நிலம் சம்பந்தமாக நீதிமன்றம் செல்ல வேண்டிய நிலைமை இருக்குமோ என்ற பயம் இருக்கு, அதை போகாம காப்பாத்தியும் தரணும். கால் ஒன்று.
இவைகளை எல்லாம் நான் சரியாக்கி தந்துருந்தேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பார்ப்பா. வண்டிகள் நம்பர் அப்புறம் எழுதி கொண்டு வா.
நிலம் ஒன்று ஆமாம் சார்.
வித்து தாரேன், வெற்றியாக்கி தாரேன். அதன் தோடி பூவு தேடுதம்மா. இன்னொரு தடவை கால் விட்டாங்க.
அமைதியா இருங்க.
பா உங்களை விட்டு எப்பா அப்பா உங்கள்ட்ட தப்பிக்கிறது பெரிய பாடு.
சொல்றது ஏன் கேட்க மாட்டீங்க?
நான் 10 பிறவி எடுக்கணும்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும் சொல்லலாம். கல்யாணம் முடிச்சாச்சா?
என்னது?
மனசு ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கு, புரியுதா? அதனால மனசை திருத்தி தெளிவு பண்ணி தரேன். வேற என்ன செய்யணும்?
பையன் சரியில்லாம இருக்கான், அவனை திருத்தி கொண்டு வரணும்.
ஆமா, வித்து பிடிச்ச எண்ணமும் இருக்கு, மனக்குழப்பமும் இருக்கு. சரியாக்கி தரேன். இங்க கூட்டு வருவியா? என்னைக்கு கூட்டு நான் கூட்டு வர வைக்க ஏன் கவலைப்படுத?
பையன் வர மாட்டானுங்க.
கண்ண மூடு. சுவாமியே, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தியாச்சுன்னா வாழ்க்கை சரியாயிரும். மனதை செம்மையாக்கி நடத்தி தர வெற்றி உண்டு, ஆனந்தமாக இருப்பாய். சென்று வா மகனே, வென்று வா. சாப்பிடாம மட்டும் போயிடாத என்றா தம்பி. ஆம்பளை பையன் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்த, ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? எந்த ஊருடா அவனுக்கு?
நீங்க வாங்க, பெரியவர் வாங்க.
கால் எல்லாரும் பாடா படுத்துறாங்க. என்ன
உளுந்து கும்பிடுப்பா.
யாரு இது? எல்லாரும் அமைதியா இருந்துக்காங்க, அவனை மட்டும் என்கிட்ட விட்டுருங்க. கை ஒரு தாத்தா கையா.
தாத்தா கை
பேர் என்னடா? உன் பேர் என்ன?
சொல்லம்மா.
நீங்க தூரமா. உன் பேர் என்னப்பா?
பிரெயின் சம்பந்தமான நரம்பியல் பாதிக்கப்பட்டிருக்கு. இவன் வந்து மருத்துவத்தாலும் தெய்வ சக்தியாலும் குணமாக்கிடுவோம். சரியா இருக்கும். கால் வந்துட்டு வா. ஏய், கால் வந்துட்டு வாடா. நீங்க எல்லாச்சும் பாருங்க.
கீழே விழுது. கீழே நல்லா உட்காந்து.
வாடா செல்லக்குட்டி. உன் பேர் என்னப்பா? பேசுவாரா? இந்தா இந்தா காப்பாத்தி தரேன், கவலைப்படாதீங்க. வாங்க. 7 முறை என்னை வந்து பாருங்களா. அதெல்லாம் அடுத்து பேசும். இன்னைக்கு ஒரு பைசல் தான். என்ன கடனுக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரி. அப்படியா அப்படியா அப்படியா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே. யார நினைச்சுக்கிட்டு இருக்க? எங்க இருக்கா?
போயிட்டாங்க.
கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? அப்படி இருக்க முடியலையே வேலுக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அவன் கூட்டு போய் தாலியை கட்டிட்டானடா. வா வேணுமோ? உன் மண்டையில அறிவு கிடையாதோ? என் அவள்கிட்ட வேற பொம்பளை கிடைக்க மாட்டாடா உனக்கு?
பாசம் பழகிட்டேன் சாமி.
பாசமா வச்சுட்டேன். அதான் நினைக்க தெரிந்த மனமே உனக்கு, உனக்கு தான் மறக்க தெரியற. அவளுக்கு என்ன செஞ்சுக்கிறது? மறக்கவும் தெரியும், நினைக்கவும் தெரியும். உன்னை விட அவ திறமை உள்ளவா, உன்னை அடிமையாக்கி வச்சுக்கிட்டான். அப்ப அப்படியா? உனக்கு ஒரு மாய வித்தை நான் காட்ட வேண்டியிருக்கு. கால் எடுத்துவா.
இஞ்சி உரைக்கும், ஆனா வயிற்று வலியை தீக்கும். அதனால நம்ம என்ன செய்வோம், இஞ்சியை சாறு எடுத்து தேனில குழைச்சு கொடுப்போம். தேன் இனிக்கும்னு நாயக்க நீட்டிட்டு நக்கிடுவோம். இஞ்சும் போயிரும், தேனும் போயிரும். இவனுக்கு அப்படி மருந்து இப்ப கொடுக்க போறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இன்னொன்னு சொல்ல மாட்டேங்கிய. பக்கத்துல வா. பெரூர்ல மட்டும் கொடு. என்னைய பாரு. கால் வந்துட்டு வா. பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல என்னைய வந்து பார்க்கும் பொழுது இவன் சொல்லுவான், அவ வேண்டாம்னு இவனே சொல்லிடுவான். பங்குனி மாதம் 20ஆம் தேதி வரை நீ அவளை நினைச்சு புலம்புவ. உன் கண்ணிலே ஆகப்பட மாட்டா. ஒரு நாள் தூரமா நின்னு பாப்பா, பார்த்துட்டு இப்படி படக்குன்னு திரும்பிடுவா. நீ அவதான் சொல்லி பின்னால போவ, கடைசியில உன்னைய பார்க்க மாட்டான். பங்குனி 20ஆம் தேதிக்கு மேல் நீ என்னை பார்க்க தானாக வருவாய். சாமி அவ வேண்டாம், எனக்கு வேற கல்யாணம் முடிச்சு வைங்க சாமி, நான் உனக்கு முடிச்சு வைப்பேன் சத்தியம். போ போற தீர்த்துருவோம் தான். இதாண்டா நடக்கும். நாளை நடப்பதை இன்று உரைப்போம். என்ன முக்கண்ணன் அவர்களே, சதுர்வேதனை கருப்பசாமிக்கு எங்க நடக்கி? நீதிமன்றத்தில் நடக்கி. கருப்பசாமி பரவூர். என்னப்பா கோர்ட்டு? யாருப்பா கோர்ட்ல இருக்கா? நீதிமன்றத்துல யார் இருக்கு? வழக்கு என்ன வழக்கு? கால் வந்துவாங்க. வழக்கு பதிவு செய்து எவ்வளவு நாள் ஆகுது? அடுத்து சொக்காரம் பகை யாருக்கு? சொக்கார பங்காளி பகை. பங்காளி பகை யார் யாது? காட்டு பங்காளி பகை முன்னாலவா? என்ன பங்காளியா? சரி, சொத்து சொந்தமான பங்காளி பகை தானா? பணம் விஷயமா? சரி, ஓகே, உட்காருங்க. கால் வந்துட்டு வாண்ணே. அண்ணே கால் வந்துட்டு வா. எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னுடைய சொத்து சொந்தமான பிரச்சனையில ஒரு பொம்பளை தான்டா காரணம். அதனால அந்த ப்ராப்ளத்தை தீர்த்து நான் தெளிவு பண்ணி உனக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். வேற என்ன வேணும்ப்பா உனக்கு? இந்தா நீதியோட உன்னைய வாழ வைக்கிறேன், வாழவும் வைக்கிறேன், ஜெயிச்சு வருவேன். இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தம் அடைந்து வா. வாழ்க்கை சாப்பிட்டுப்பா, பட்னியா போயிடக்கூடாப்பா. என்ன காலம் சொல்லலாம். கண்கள் அடுத்து என் மகன் என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும் யான்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். யார் தானே பையனா? இன்னும் அவருக்கு சொல்ல வேண்டாமா? ஏமுனே இவ்வளவு அவசரம் புள்ள பார்த்தோமானே என்னன்னு இப்படி வாரிய நீங்க எல்லாம். இன்னொரு தடவை கால் விட்டுறலாம்.
வரலாம். இந்த பகை வழக்குகளை போய் தொடும் அப்படிங்கிற நிலைகள் இருக்கு.
சரி.
எத்தனை கோடி வர வேண்டி இருக்கு?
அது ஒரு 6 லட்சம்
இந்த பணத்தை வாங்கி தந்துட்டா போதுமா?
போதும்.
வேற இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, என்ன வேணும்ப்பா?
மகனுக்கு கல்யாணம்.
இந்த மாசி சிவராத்திரிக்கு பிறகு நல்ல குடும்பம் வருது, 2 குடும்பம் வரும். அதுல ஒரு பொண்ணு லட்சுமியுடைய பேரோட வரும். ஆனந்தமா கல்யாணம் நடக்கும், சௌரியமா இருப்ப, உன் பணமும் கிடைச்சிடும், சந்தோஷமா. கடன் இருக்கு, தீர்த்துருவோம். நல்லா கருப்பசாமிக்கு பல்ல பல்ல இழிக்கான உன் மகன் அடிக்கடி. ஏப்பா போயாம சிரிச்சுக்கிட்டே போறான் ரோட்ல.
ஆமாம்.
அவன் இழிச்சுக்கிட்டே போறான், கொஞ்சம் கூட அடக்கம் இல்லாத பையனா இருக்கான். கால விட்டுறான். பொண்ணா பிறந்தா பொள்ளைக்கிட்ட கடுத்தே நீட்டிக்கணும். என்ன செய்யணும் மகனுக்கு?
என் மகனே கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் ஏப்ப கடன் கொண்டாட்டார்.
கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் நிறைய வைப்பாட்டிக்கு பணம் கொடுத்துட்டான். சரி விடு, 100 தான் கால் விட்டுவான். நம்ம உண்மையை தானே சொல்லணும், பொய் சொல்லுவோமா நினைக்காது.
நான் பணம் கொடுத்த உங்களுக்கு நிறைய பக்கம் வரல.
உன் மகனை திருத்ததுக்கு இன்னும் 6 மாசம் டைம் இருக்கு.
சரி
அதுக்கிடையில அவன் எழுதி வச்சிருக்கிற அக்ரிமெண்ட் 3 அக்ரிமெண்ட்ல 2 அக்ரிமெண்ட் பணம் வரும், ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராது.
சரி
ஆனா அது விசாரணைக்கு வரும்.
சரி
ஆனா பிரச்சனை இல்லாம காப்பாத்தி தருவேன்.
சரி
அடுத்த 2 கான்ட்ராக்ட் வர்றதுக்கு முன்னால அவன் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவான்.
சரி.
அது சரியா நடக்கும் நடக்காதுங்கிறது இப்ப தீர்மானிக்க வேண்டாம். ஒரு பொம்பளையால ஈடுபட வேண்டிய நிலைமை இருக்கு. புத்திய மாத்தி வெற்றியாக்கி தரேன். உனக்கு 2 தொழிலை தாரேன், பணமும் தாரேன். இந்த கடன் தீர்ந்துடும், சந்தோஷமா இருப்போம். கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம் அதுக்கும் அறவுரை சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க உட்காருங்க.
அருமையா இருந்துச்சு. அது மாதிரி 2 தரம் போட்டு தான் நல்லா இருக்கும். சாமி என் பேரன் பேத்தி என்னைய தாத்தான்னு கூப்பிட மாட்டேங்குது சாமி. கூப்பிடுதாங்களா? கூப்பிட விடாம ஒருத்தி தடுத்து வச்சிருக்கா. அந்த தடுதலிலிருந்து மீட்டி உங்க குடும்பத்தை ஒழிச்சு தந்தா போதுங்களா? கால் விட்டுவாங்க.
பிள்ளைகளை பேச வைக்கிறேன். பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவுகளை மாத்தி எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒருமித்த குடும்பமா வாழ வைக்கிறேன். ஒரு இடம் சொந்தமா உள்மனதுக்குள்ள குழப்பம் இருக்கும், அதை தீர்த்து தாரேன். தொழில் சொந்தமா மன வருத்தம் இருக்கு, அதை நீக்கி செம்மையாக்கி தாரேன். போதுமில்ல?
சாமி சாமி எப்ப சேருவாங்க சாமி?
அருமையா காலில் விட்டுவாங்க. இந்த மாதமே எல்லாம் தயாராயிரும். தைரியமாரு.
சின்ன பையன்
இந்தாப்பா எல்லாம் ஜெயிச்சு தாரேன். சந்தோஷமா
ரெண்டு பேரும் அந்த ஒத்துமையா சேர்க்கணும் சார்.
ஒற்றுமையா வாழ வைக்கிற மகனே.
சின்ன பையன் பேசித்தானே பேச மாட்டேங்கிறான்.
பேச வச்சு தரேன்னு சொல்லிட்டேன், ஏன் கவலைப்படணும்? ஆனந்தம் இருக்க பிறகு வாங்கிக்கலாம். உட்கார்.
எங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையா.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே கோபிச்செட்டிப்பாளையம் என் தொழிலை பத்தி எனக்கு விளக்க வேணும்னு காட்டு வந்தது. என்ன தொழில்பா?
தேங்காய் வாங்க.
யானை வியாபாரமா?
தேங்காய்
சரி, யானை வியாபாரம் பார்த்தா நீ இப்படியா இருப்படா, கால் விட்டு வா. தோப்பு எதுவும் குத்தகை எடுத்திருக்கியா? பங்கையம் ஓகே எடுத்திருக்கீங்களா?
இல்லைங்க, இந்த மாதிரி தோட்டத்தோட போய் எடுத்துக்கிறேங்க. தோட்டத்தோட போட்டு வச்சுக்கிற காய் போய் எடுத்து வரலாம்.
போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
கண்ண முடிக்கா. 6 மாசமா மார்க்கெட் உனக்கு உதவி செய்யலையே,
கடன் அதிகமாக இருக்கு.
நிறைய கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. கவலைப்படாத, இந்த வியாபாரத்தை உனக்கு விருத்தியாக்கி பிடிப்பாக்கி தந்தா போதுங்களா? இன்னொரு ஏஜென்ட் வாரான், அவன்கிட்ட தட்டி ஓகே பண்ணிடுவோம். கால் விட்டுவா. மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடிவர். வேற என்னப்பா வேணும்?
மனைவிக்கு அடிக்கடி கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் டயர்டு.
கண்ண போடு. இந்த விபூதியை கொண்டு அவளுக்கு போடு. இன்னிலிருந்து உஷாரா எதிர்த்துருவா, எந்த நோயும் வராது. உன் கடனை தீர்த்து தரேன். இந்த பூவை வீட்டுல வச்சு சாமி கும்பிடு. போ, நல்லா இருக்கு.
இதோட வாழைக்காய்
இப்ப வேண்டாம் தெரியும், வைகாசிக்கு பிறகு அடிப்போம். சாப்பிடாம போயிடாடா தம்பி, ரொம்ப தப்பே. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? அண்ணே, உங்களுக்கு கரூரான உள்ளே சொல்லுங்க.
இல்லை கோபி.
கோவிச்சுட்டு பாளையம். ஓகே, எந்த இடம்? அந்தியூர் ரோட்டுக்கு போக வழியா?
இல்லைங்க,
1 2 3 4 5.
பங்களாபுரம் டிஎன்.
அப்படிங்கிறப்ப நிறைய காடு கறிக்கெல்லாம் போற வழி இருக்க, அதானே? காடு விட்டுவாங்க. நீங்க தான். உனக்கு அண்ணாச்சி சுகமா இருக்கலாம். உங்கள்கிட்ட யாரு கேட்டா சுகமா இருக்கா?
உங்க வீட்டு எல்லைக்கு நான் போற வழியில ஒரு அம்மன் கோயில் இருக்க, அதையெல்லாம் தாண்டி தெக்க தள்ளி போற ஊரு எல்லைக்குள்ள ஒரு முனீஸ்வர சாமி இருக்காரு.
கோயில்.
கால் வந்துருவாங்க. இப்ப என்னப்பா செய்யணும்?
பையன் கல்யாணம்
கல்யாணத்தை முடிச்சு தரேன். இடைப்பட்ட காலத்துல அவனால கொஞ்சம் பண நஷ்டங்கள் ஆயிருக்கு. சரியா? அவன் ஏமாந்துட்டான். பணத்தை வாங்கி தரேன், பிள்ளைய வாழ வைக்கிறேன். இந்த வைகாசியில கல்யாணம் முடிச்சு ஜம் ஜம்னு இருக்க வைக்க சந்தோஷமா இருங்க.
சின்ன பையன் படிக்கும், சின்ன பையன் படிக்கணும்.
படிப்பான், வெற்றி அடைவான். ஆனந்தமாக இருங்கள். கருப்பசாமிக்கு அப்படியா அப்படியா அப்படியா? என் வீட்டுல என் மனைவியினுடைய ஆரோக்கியத்துக்கு எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டது யாருப்பா? கோபிச்செட்டிப்பாளையம். என்னையா மனைவிக்கு என்னையா?
சுகர் இருக்கும், சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகணும்.
கால் கால்.
என்ன மருந்து சாப்பிட்டா?
சுகர்னால உடலை பாதிக்க விடாம காப்பாத்தி தரேன். நீ நினைக்கிறது மாதிரி அவள் ஆயுளுக்கோ அங்கத்துக்கோ எந்த பங்கமும் இல்லைங்கிறது மேல இருந்து உத்தரவு. வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
மகள் கல்யாணம் தள்ளி போயிடுச்சு.
இவ்வளவுதானே விஷயம். பொறுமையா இருந்து பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாரு, ஜெயிச்சு தரேன். திருமணம் வெற்றியா நடத்தி தரேன். மகிழ்ச்சியா இருப்பா. வாழ்.